சோம்பிங்க எல்லாம் சிட்டிக்குள்ள நுழைஞ்சி மக்கள் எல்லாத்தையும் கொன்னு குமிச்சுக்கிட்டு இருக்கு. சோஃபியா, சோம்பிங்க எல்லாம் சிட்டிக்குள்ள என்டர் ஆகிட்டு இருக்கு. நிறைய மக்களையும் கொன்னு குமிச்சுக்கிட்டு இருக்கு. சோம்பிங்க எல்லாம் சிட்டிக்குள்ள முழுசா வர்றதுக்குள்ள நம்ம மொத்த சோம்பிங்களையும் அழிச்சு ஆகணும். சீக்கிரம் நம்ம வழக்கமா சந்திக்கிற ஸ்பாட்டுக்கு வாங்க. டே சுனில், சீக்கிரம் நம்ம வழக்கமா சந்திக்கிற இடத்துக்கு சவா. நம்ம பிரான்கிளின காரை சோம்பிங்க எல்லாம் சுத்தி வளைச்சிருச்சு.
ஏய் நில்றா, உன்னை ஒரே ஒரு கடி கடிச்சுக்கிறோம்டா, எச்சி ஊறுதுடா.
இன்னொரு பக்கம் நம்ம சோஃபியாவை சோம்பிங்க எல்லாம் சுத்து போட்டுருச்சு.
ஏய் ஏய் நில்றி, எச்சி ஊறுதடி, உன் கையும் காலையும் ஆளுக்கு ஒண்ணா கடிச்சுக்கிறோம்டி, எங்களை விட்டு போகாத.
சோஃபியா பாத்தீங்கன்னா செம்ம டென்ஷன் ஆயிட்டா. பைக் எடுத்துட்டு ஹை ஸ்பீட்ல போய் ஸ்கிட் அடிச்சு பைக்கில இருந்து கீழே இறங்கி லாக்கெட் லஞ்ச் எடுத்து பார்த்து சுட்டா பாருங்க. சோம்பிங்களை கொல்ல கொல்ல இன்னும் நிறைய சோம்பிகள் படையெடுத்து வர ஆரம்பிக்குது.
ஏய் நில்றா, உன் ரத்தத்தை குடிக்க ஆசையா இருக்குடா.
சுனிலுக்கு செம்ம கோவம் வந்து காரை ஹை ஸ்பீட்ல எடுத்துட்டு போய் காரை ஸ்கிட் அடிச்சு காரில இருந்து கீழே இறங்கி லாக்கெட் லஞ்ச் எடுத்து சோம்பிகளை பார்த்து அடிச்சான் பாருங்க. எல்லா சோம்பியும் அப்படியே ஹேர்ல அப்படியே பறக்குது. இன்னொரு பக்கம் நம்ம பிரான்கிளின் ஸ்பாட்டுக்கு ரீச் ஆயிட்டான்.
போகாத நில்லுடி, ஆளுக்கு ஒரு கையும் காலம் மட்டும் கடிச்சுக்கிறோம்டி, நில்லுடி, எச்சி ஊறுதடி.
சோஃபியா ஸ்பாட்டுக்கு ரீச் ஆயிட்டா. நம்ம பிரான்கிளின் கார் பாருங்க இங்க நிக்கிது. பிரான்கிளினை ஃபாலோ பண்ணிட்டு இருந்த எல்லா சோம்பிகளையும் பாத்தீங்கன்னா பிரான்கிளின் லாக்கெட் லான்ச் வச்சு சும்மா பொழந்துகிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் சோஃபியாவையும் ஃபாலோ பண்ணிட்டு வந்த சோம்பிகளையும் சோஃபியா கொல்றதுக்காக போய்கிட்டு இருக்கா.
எல்லாரும் வாங்க, அவ ரொம்ப சாஃப்டா இருக்கா, கடிச்சு கொதறலாம்.
சோஃபியானா சாப்பிட்டுன்னு நினைச்சீங்களா? Fire, wild fire.
நம்ம சுனிலும் பாத்தீங்கன்னா ஸ்பாட்டுக்கு ரீச் ஆயிட்டான். சுனிலும் பாத்தீங்கன்னா காரை நிறுத்திட்டு அவனை ஃபாலோ பண்ணிட்டு வந்த சோம்பிகளை கொல்றதுக்காக போயிட்டு இருக்கான். சோம்பிகளை கதற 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 சும்மா அடிச்சு ஏர்ல பறக்க விட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் மண்டவோடு பாத்தீங்கன்னா இன்னொரு சிட்டியை அழிக்கிறதுக்காக கொடூரமான ராட்சச மிருகங்களை இறக்கி வச்சிருக்கான். டே சுனில், நம்ம ரொம்ப நேரம் இப்படியே தாக்கு பிடிக்க முடியாது. நம்ம அடுத்ததான் ஏதாவது பிளான் பண்ணி ஆகணும்.
பிராங்க்லின், ஒரு நிமிஷம். சொல்லுங்க சிங்கம் சார்.
சோஃபியா, அந்த மண்டவோட கொடூரமான ராட்சச மிருகங்களை சிட்டி அழிக்கிறதுக்காக இறக்கி வச்சிருக்கான். இப்போ சிட்டிக்குள்ள நுழைய தயாரா இருக்கான். இப்ப என்ன செய்யறது?
சார் என்ன சொல்றீங்க?
சோஃபியா என்னாச்சு?
மண்டவோட சிட்டியை அழிக்கிறதுக்காக கொடூரமான ராட்சச மிருகங்களை சிட்டிக்குள்ள இறக்கிட்டானா? அவ்வளவுதான், எல்லாமே முடிஞ்சு போச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துல மொத்த சிட்டியுமே அந்த மண்டவோட அழிச்சிருவான். இன்னும் கொஞ்ச நேரத்துல மொத்த சோம்பிகளும் நம்மளையும் கொன்றும். இனி நம்மளையும் இந்த உலகத்தையும் அழிவிலிருந்து யாராலையுமே காப்பாற்ற முடியாது.
ஒருத்த மட்டும் நினைச்சானா அந்த கொடூரமான மிருகத்தை அடிச்சு ஜூஸ் புழிஞ்சிருவான்.
யார் அவன்?
அவன் பேரு ஹல்கு.
ஆனா மண்டவோட ராட்சச மிருகங்களோட சிட்டிக்குள்ள இறங்கி இருக்கிறது ஹல்குக்கு எப்படி தெரியப்படுத்துறது?
அதுக்கு மக்கள் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஃபைட் அப்படின்னு கமெண்ட் பண்ணா அடுத்த நிமிஷமே ஹல்குக்கு தெரிஞ்சு போயிரும். வந்து அந்த மிருகத்தை அடிச்சு துவைச்சிருவான்.
சரி, அங்க இருக்க மக்கள் எல்லாத்தையும் ஹல்கு காப்பாத்திடுவான். இங்க இருக்க மக்களையும் நம்மளையும் யார் காப்பாத்துவா?
இன்னொருத்தன் மட்டும் நினைச்சானா இந்த சோம்பிங்களை பீஸ் பீஸ் ஆக்கிருவான்.
யார் அவன்?
அவன் பேரு சூப்பர்மேன் பிராங்க்லின். அவனுடைய லேசர் பவரை வச்சு மொத்த சோம்பிகளையும் ஈஸியா கொன்னுடலாம். நம்மளும் தப்பிச்சிடலாம், இங்க இருக்க மக்களையும் காப்பாத்திடலாம்.
எஸ், நீ சொன்னது கரெக்ட். பிராங்க்லின், நீ சூப்பர்மேனா மாற வேண்டிய நேரம் வந்துருச்சு.
சோஃபியா, நான் சூப்பர்மேன் பிரான்க்ளினா மாறணும்னா மக்கள் இந்த வீடியோவுக்கு 100K like கொண்டு வரணும். அப்பதான் என்னால சூப்பர்மேன் பிரான்க்ளினா மாற முடியும்.
மக்களை, தயவு செஞ்சு இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஃபைட் அப்படின்னு கமெண்ட் பண்ணி ஹல்குக்கு தெரியப்படுத்தி இந்த உலகத்தை பேரழிவிலிருந்து காப்பாத்தி விடுங்க ப்ளீஸ்.